அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பூலோக வைகுண்டம்னு சொல்லப்படுற ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளுடைய ஜேஷ்டாபிஷேகத்தை பற்றின காணொலியை பார்க்க போகிறோம். இந்த பகிர்வில் நம்ம ஜேஷ்டாபிஷேகத்தோடைய சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். ஜேஷ்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாத ஜேஷ்டா நட்சத்திரத்தில், அதாவது கேட்ட நட்சத்திரத்தில் நடைபெறுது. என்ன விசேஷம்னா, இது தென் திருக்காவேரின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்துடைய ஆஸ்தான படித்துறையான அம்மா மண்டபத்திலேருந்து புனித நீர் தங்க கலசத்தில், தங்க குடத்தில் ஆஸ்தான யானையான ஆண்டாள் மேலே எடுத்து வரப்படுறது. 89 குடங்களில் புனித நீர் எடுத்து வராங்க. இதில் ஒரு தங்க குடமும் அடங்கும். ஸோ புனித நீர் எடுத்து அதை வந்து வேதங்கள் முழங்க நாதஸ்வரம் மேல வாத்தியங்கள் இசைக்கப்பட்டு ஆஸ்தான யானையான ஆண்டாள் மேல் அசைந்து அசைந்தது வர அழகே அழகு. அது பெரிய உற்சவம், ரொம்ப விமர்சையாக எல்லாரும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து ரசித்து கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம் அது. நம்பெருமாளுக்கு மாதந்தோறும் திருமஞ்சனங்கள் நடந்தாலும் ஜேஷ்டாபிஷேகத்தில் என்ன பிரத்யேகமாக என்ன அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, வருஷத்தில் அந்த ஒரே ஒரு நாள் ஜேஷ்டாபிஷேகத்தன்னைக்கு மாத்திரம்தான் நம்பெருமாளுடைய கவசங்கள் களையப்படுறது. அவருடைய அபயஹஸ்தம், வரதஹஸ்தம், அந்த கிரீடம் சாத்தின்னு இருக்கார், திருவடி கவசம், இதெல்லாம் நீக்கப்பட்டு அவருடைய திருமேனிக்கு அபிஷேகங்கள் நடைபெறுது. அதாவது மற்ற நாட்கள் நடைபெறாத பால், தயிர், வாசனை திரவியங்கள், திரவிய பொடி, மஞ்சள், தேன், இளநீர், இந்த மாதிரியான ஒரு முழுமையான அபிஷேகத்தை அன்னைக்கு ஒரு நாள் தான் பெருமாளுக்கு செய்ய முடியும். அதுதான் அதோடைய பெரும் சிறப்பு. அதே மாதிரி மூலவரான ரங்கநாத பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாளுக்கும் அன்னைக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று அந்த தைலக்காப்பு சாத்தப்படுறது. இன்றைக்கு தொடங்கி 48 நாட்கள் தைலக்காப்பில் பெருமாள் இருப்பார். அதனால் அவருடைய திருவடி வந்து திரையிடப்படுறது. அவருடைய திருமார்பு வரைக்கும் தான் சேவையாகும், தர்ஷன் பண்ண முடியும் அடுத்த 48 நாட்களுக்கு. அதுதான் ஜேஷ்டாபிஷேகத்துடைய சிறப்பு. ஜேஷ்டாபிஷேகம் நிறைவுற்ற பிறகு பெருமாளுடைய அந்த கவசங்கள் பழுது நீக்கப்பட்டு தொண்டைமான் மேடுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த முதல் சுற்றுல இருக்கக்கூடிய தொண்டைமான் மேடில் இந்த கவசங்கள்லாம் பழுது நீக்கப்பட்டு பெருமாள் மேல் திரும்ப சாத்தப்பட்டு விசேஷ பூஜைகள் நடைபெறும். மறுநாள்லேருந்து முழுமையான தர்ஷன் திரும்ப துவங்குகிறது. இன்னைக்கு ஒரு நாள் பூரா சேவை இருக்காது, சுவாமியை தரிசிக்க முடியாது. மறுநாளிலிருந்து தரிசிக்க முடியும். இதுதான் ஜேஷ்டாபிஷேகத்துடைய தனிச்சிறப்பு. திருவரங்கன் திருவடிகளே சரணம்.